سبحان الله والحمد لله والله أكبر. سبحان الله.
இஸ்லாமிய வினாடி வினா. முதன் முதலில் இஸ்லாத்தை ஏற்ற பெண்மணி யார்?
முதன் முதலில் இஸ்லாத்தை ஏற்ற பெண்மணி அன்னை கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா.
முதன் முதலாக நடந்த இஸ்லாமிய போர் எது?
முதன் முதலாக நடந்த இஸ்லாமிய போர் பத்ர் போர்.
முதன் முதலில் நோன்பு நோற்ற நபி யார்?
முதன் முதலில் நோன்பு நோற்ற நபி நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம்.
உலகில் முதன் முதலில் பாங்கு சொன்னவர் யார்?
உலகில் முதன் முதலாக பாங்கு சொன்னவர் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு.
ஐந்து நேர தொழுகையில் முதன் முதலாக எந்த தொழுகையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது?
முதன் முதலாக ஃபஜ்ர் தொழுகையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது.
கத்னா சுன்னத் முதன் முதலில் யாருக்கு செய்யப்பட்டது?
கத்னா சுன்னத் முதன் முதலாக நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு செய்யப்பட்டது.
நபி ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டிய முதல் பள்ளிவாசல் எது?
மதீனா அருகே மஸ்ஜிதே கூபா என்ற பள்ளிவாசலை கட்டினார்கள்.
இஸ்லாத்திற்காக உயிர் தியாகம் செய்த முதல் பெண்மணி யார்?
இஸ்லாத்திற்காக உயிர் தியாகம் செய்த முதல் பெண்மணி சுமையா ரலியல்லாஹு அன்ஹா.
மஸ்ஜித் அக்ஸாவை கட்டியது யார்?
மஸ்ஜிதே அக்ஸாவை கட்டியது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்.
முதன் முதலாக படைக்கப்பட்ட உயிரினம் எது?
முதன் முதலாக படைக்கப்பட்டது தேனீ.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பான சகோதரர்களே, இந்த காணொளியை உங்கள் குழந்தைகளுக்கு காட்டி அவர்களுக்கு இஸ்லாமிய அறிவை புகட்டுங்கள். ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.